அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தா, +1 வேதியியலில் வந்து தொகுதி 2ல், சரியா, 11வது பாடம் யூனிட் 11ல் வந்து ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, சரியா, அது வந்து கரிம வேதியியலில் அடிப்படைகள் அப்படிங்கிற பாடத்தில் வந்து நம்ம வந்து ஒளி சுழற்சி மாற்றியத்தை பார்ப்போம். Optical isomerism. Okay, optical isomerism, ஒளி சுழற்சி மாற்றியம். முதல்ல வந்து அப்போ ஒளி வந்து சுழற்றுது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். அது வந்து two or more isomers having same physical and chemical properties. Okay, two or more isomers having அந்த பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி வந்து சேமாக இருக்கும். Having same physical and chemical properties. Okay, and chemical properties. அதாவது பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து சேமாக இருக்கும். ஆனால் பட் ஒன்லி டிஃபர் இன் என்னது அப்படின்னு பார்த்தா rotation of plane polarised lights. என்னது? Rotation of plane of polarised light, PPL அப்படின்னு ஒன்று ஞாபகம். பிளேன் ஆஃப் போலரைஸ்டு லைட், சரியா? போலரைஸ்டு லைட்டை வந்து ரொட்டேட் பண்ணுறது மட்டும் டிஃபர் ஆகும். Plane of polarised lights are known as என்னது? ஆப்டிக்கல் ஐசோமெரிசம், சரியா? ஆப்டிக்கல் ஐசோமெரிசம் அதாவது டூ ஆர் மோர் ஐசோமர்ஸ் இருக்குது. ஆனால் வந்து அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தாலும் ஒரு காம்பவுண்ட்ஸ் கூட எடுத்துக்கலாம், காம்பவுண்ட்ஸ் எடுத்துக்கலாம், சரியா? ஐசோமர்ஸ்க்கு பதிலாக காம்பவுண்ட்ஸ் எடுத்துக்கலாம். Compounds having same physical and chemical properties but only differ in plane of polarised lights. அதில் மட்டும் டிஃபர் ஆகுது. அது வந்து சேர்மங்கள் வந்து ஒத்த வேதியியல் மற்றும் இயற்பியல் பண்புகளை பெற்று, சேர்மங்கள் ஒத்த வேதியியல் மற்றும் என்னது இயற்பியல் பண்பை பெற்று, இயற்பியல் பண்பினை பெற்று ஒளி சுழற்றும் தன்மையில் மாறுபடுதுன்னா, ஒளி சுழற்றும் தன்மையில், ஒளி சுழற்றும் தன்மையில் மாறுபடும், தன்மையில் மாறுபடக்கூடிய இப்பண்பு என்னது? ஒளி சுழற்சி மாற்றம். இப்பண்பு என்னது அப்படின்னு பார்த்தா ஒளி சுழற்சி மாற்றம், சரியா? ஒளி சுழற்சி மாற்றம்.
அதாவது வந்து இப்போ நம்ம சாதாரண ஒளி எடுத்துக்கிட்டா, நம்ம சாதாரண ஒளி இருக்குது அப்படிதானே, இந்த லைட் வெளிச்சம் இருக்குது. லைட் வெளிச்சத்தை எடுத்துக்கிட்டா இது வந்து நமக்கு வந்து இந்த ஒளி வந்து எல்லா டைரக்ஷன்லையும் ரொட்டேட் ஆகும். என்ன செய்யும் இந்த ஒளி அலைகள் அப்படின்னு பார்த்தா எல்லா டைரக்ஷன்லையும் என்ன செய்யும் அப்படி ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். இது வந்து சாதாரண ஒளி அலை, சாதாரண ஒளி அலைகள். சரியா? இது வந்து அதிர்வு எப்படி எப்படி அதிர்வடையுது அப்படின்னு பார்த்தா எப்படி வைப்ரேட் ஆகுது, எல்லா டைரக்ஷன்லையும் வைப்ரேட் ஆகும். சாதாரண ஒளி அலைகள் வந்து ஆல் டைரக்ஷன்ல வந்து என்ன செய்யுது, வைப்ரேட் ஆகுது. இது நம்ம என்ன செய்யறோம் பார்த்தா நைக்கல் பிரிசம் வழியா செலுத்தும் போது, எது வழியா? நைக்கல் பிரிசம். சரியா? பாஸ் பண்ணும்போது பாசஸ் this light ரேஸை வந்து நம்ம நினைச்சிருவோம் நைக்கல் பிரிசஸ் வழியா பாஸ் பண்ணும்போது it vibrate only one direction. சரியா? ஒரே தளத்தில் அதிர்வடையும், ஒரே தளத்தில் அதிர்வடையும் அலைகளாக மாறுது. ஒரே தளத்தில் அதிர்வடையும் அலைகள், அதிர்வடையும் அலைகளாக மாறும். அதாவது இதுதான் பிளேன் போலரைஸ் லைட் அப்படின்னு சொல்றோம். இதை என்ன சொல்றோம்? பிளேன் போலரைஸ் லைட், ஷார்ட்டா பிபிஎல் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? பிளேன் போலரைஸ் லைட் பிபிஎல். இந்த பிளேன் போலரைஸ் லைட்டை தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா எது வந்து ஆப்டிக்கல் ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸோ அதில் பாஸ் பண்ணணும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுருக்கேன். இது ஆப்டிக்கலி ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸும் வச்சுக்கோங்க. நான் இதில் வந்து இந்த ஒரே தளத்தில் அதிர்வடையக்கூடிய இந்த என்னது தல முனைவுற்ற ஒளி, இது பேர் என்னது? தல முனைவுற்ற ஒளி அப்படின்னு சொல்லுவோம். தல முனைவுற்ற ஒளியை வந்து நான் வந்து இந்த ஒரு பொருள் மீது குளுக்கோஸ் வந்து ஒளியை சுழற்றும். சரியா? லாக்டிக் அமிலம் வந்து ஒளியை சுழற்றுது, புத்தகத்திலே கொடுத்துருக்கு எக்ஸாம்பிள். அப்போ இந்த குளுக்கோஸில் நான் வந்து இந்த ஒளியை சுழற்றும் இந்த தலை முனைவுற்ற ஒளியை வந்து பாஸ் பண்ணும்போது அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா ரொட்டேட் பண்ணுது. இந்த பிளேன் போலரைஸ் லைட்டை வந்து ஒன்றும் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் டுவர்ட்ஸ் ரைட், சரியா, ரொட்டேட் பண்ணுது. இன்னொன்று ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில், சரியா, டுவர்ட்ஸ் லெஃப்டாக ரொட்டேட் பண்ணுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ நம்ம இது வந்து நம்ம இதை நம்ம அப்போ டெஃபினேஷன் பார்த்தாச்சு. ஆப்டிக்கல் ஐசோமெரிசம்னா இதான் கண்டிஷன். பிளேன் போலரைஸ் லைட் என்ன செய்யணும்? ரொட்டேட் பண்ணணும். Differ in rotation of plane polarised light. ஆனால் பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஒரே மாதிரியா இருக்கும் காம்பவுண்டில். அதாவது சேர்மங்கள் வந்து ஒத்த வேதியியல் மற்றும் இயற்பியல் பண்புகளை பெற்றிருக்கு. ஆனால் ஒளி சுழற்றும் தன்மையில் என்ன செய்யுது? மாறுபடுது அப்படிங்கிறத முக்கியமாக நீங்கள் பார்த்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து என்னதுன்னா எப்படி ரொட்டேட் பண்ணுது ஒரு சேர்மம், அதை பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ வந்து நான் வச்சிருக்கேன் கையில் இப்போ குளுக்கோஸ் எடுத்துக்குவோம். எக்ஸாம்பிள் வந்து குளுக்கோஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? குளுக்கோஸ், அப்புறம் என்ன லாக்டிக் அமிலம், லாக்டிக் ஆசிட்டு. இப்போ என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா நான் அந்த பிளேன் போலரைஸ் லைட்டை பிபிஎல் தான் தலை முனைவுற்ற ஒளி, பிளேன் போலரைஸ் லைட்ஸ், தலை முனைவுற்ற ஒளியை நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தா குளுக்கோஸ் வழியாக பாஸ் பண்ணுறோம் வச்சுக்கோ.
அந்த காம்பவுண்ட்ஸ், சரியா, ரொட்டேட் என்னது? பிளேன் போலரைஸ் லைட், தளமுனைவற்ற ஒளியை வந்து சேர்மம் வந்து தளமுனைவற்ற ஒளியை வந்து சுழற்றுது. சேர்மம் தள முனைவுற்ற ஒளியை எப்படி பாருங்கன்னா வலது பக்கமாக சுழற்றுன்னு வச்சுக்கோங்க. ரொட்டேட் டுவர்ட்ஸ் என்னது? பிளேன் போலரைஸ் லைட்டை ரொட்டேட் பண்ணுது டுவர்ட்ஸ் இங்க கிளாக் வைஸ், சரியா? கிளாக் வைஸ் வந்து ரைட் சைடாக ரொட்டேட் பண்ணுது அப்படின்னா இந்த பக்கமாக ரொட்டேட் பண்ணுது வச்சுக்கோ. இதை வந்து டெக்ஸ்ட்ரோ ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை டெக்ஸ்ட்ரோ ரொட்டேட்டரி, இந்த காம்பவுண்ட் வந்து ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? வந்து சேர்மம் வந்து தலைமுனைவற்ற ஒளியை வந்து என்னது வலது பக்கமாக சுழற்றுது, வலது பக்கம், சரியா? அப்போ என்னது? வலஞ்சுழற்றி, இது பேர் என்னது? வலஞ்சுழற்றி அப்படின்னு பேரு. அது வந்து ப்ளஸ், சரியா? வலஞ்சுழற்றி ப்ளஸ். இன்னொரு பாயிண்ட் இருக்கு, என்னது அப்படின்னு பார்த்தா சில காம்பவுண்ட்ஸ் வந்து ரொட்டேட்ஸ் PPL என்ன plane of polarised light, plane of polarised light, polarised லைட்டை வந்து ரொட்டேட் பண்ணுது டுவர்ட்ஸ் எந்த பக்கம் அப்படின்னு பார்த்தா opposite side, anti clockwise rotate பண்ணுது டுவர்ட்ஸ் ஆன்டி கிளாக் வைஸ், சரியா? வந்து என்ன லெஃப்ட் சைடா, நான் லெஃப்ட் சைடாக ரொட்டேட் பண்ணி விடுது. என்ன அப்போ என்ன சொல்லலாம்? லீவோ ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? லீவோ ரொட்டேட்டரி, நான் லீவோ ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லணும். Laevo rotatory compound, laevo rotation, அதை வந்து மைனஸ் அப்படின்னு சொல்லணும். அதை வந்து சேர்மம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா ஒரு சேர்மம் வந்து தலை முனைவுற்ற ஒளியை, சரியா? தலை முனைவுற்ற ஒளியை, சரியா, என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா இடது பக்கமாக சுழற்றுது, சரியா? இந்த பக்கமாக எப்படி சுழற்றி விடுதுன்னா இடது பக்கமாக சுழற்றுகிறது, இடது பக்கமாக சுழற்றுதல். அது என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா இடஞ்சுழற்றின்னு சொல்லுவோம். இப்போ என்னது? இடஞ்சுழற்றி, சரியா? அது என்ன சொல்லணும்? ப்ளஸ், சரியா? லீவோ ரொட்டேட்டரி இளஞ்சுழற்றி, சரியா? இதான் வந்து கான்செப்ட். இப்போ இந்த காம்பவுண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா இது டியா இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தலாம், சரியா? இடஞ்சுழற்றி மைனஸ், சரியா? இடஞ்சுழற்றி லீவோ ரொட்டேட்டரி மைனஸ்னா வலஞ்சுழற்றி ப்ளஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டாக கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு காம்பவுண்ட் வந்து டெக்ஸ்ட்ரோ ரொட்டேட்டரியா லீவோ ரொட்டேட்டரியா அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம், சரியா? புத்தகத்தில் வந்து எனன்சியோமர்ஸை பற்றி கொடுத்துருக்கு, அதை என்னன்னு பார்த்தோம். எனன்சியோமர்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ எக்ஸாம்பிள் லாக்டிக் ஆசிட் இருக்கு வச்சுக்கணும். இப்போ நான் வந்து லாக்டிக் ஆசிட் எழுதுறேன். லாக்டிக் ஆசிட் எப்படி எழுதணும்? CH3 என்னது? OH COH. சரியா? Lactic acid. இதனோட மிரர் இமேஜ் போடுங்க. ஹச் தான் மிரர் இமேஜ். என்னது mirror image? H sorry OH அப்படிதானே? OH அப்புறம் என்னது? CH3. ஆடிப்பிம்ப தொடர்பை நான் இப்போ போடுறேன். நம்ம என்ன வரைகிறோம்? மிரர் இமேஜ். சரியா? இது வந்து மிரர் இமேஜ், ஆடிப்பிம்ப தொடர்பு. மிரர் இமேஜ், ஆடிப்பிம்ப தொடர்பு. சரியா? இது வந்து நான் சூப்பர் இம்போசபிள். இதை கொண்டு வைங்க. மேட் பொருந்துதா? இது வந்து என்ன செய்யல? மேட் பொருந்தல. அப்போ நான் சூப்பர் இம்போசபிள் அப்படின்னு சொல்றோம். இது வந்து நான் சூப்பர் இம்போசபிள். சரியா? இது வந்து மேற்பொருந்தாத தன்மை. ஆடிப்பிம்பத்துடன் என்னது? ஆடிப்பிம்பத்துடன் மேற்பொருந்தாத தன்மை இருக்கு. மேற்பொருந்தாத தன்மை, பொருந்தாத தன்மை. சரியா? தன்மை இது இருக்கு. அப்போ எனன்ஷியோமர்ஸ் அப்படின்னு என்னன்னா, அது வந்து மிரர் இமேஜா இருக்கும். அதே மாதிரி வந்து நான் சூப்பர் இம்போசபிள். சரியா? இப்போ வந்து ஆப்டிக்கலி ஆக்டிவ், என்னது? ஒளி சுழற்சி தன்மை உடையது. சரியா? அது என்ன ஒளி சுழற்றும் தன்மை உடையது அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னாடி எனன்ஷியோமர்ஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். எனன்ஷியோமர்ஸ்னா டூ ஆர் மோர் ஐசோமர்ஸ் வந்து having same physical and chemical property. Okay, but enantiomers, எனன்ஷியோமர்கள் இது புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால பார்த்துக்கணும். சரியா? எனன்ஷியோமர்கள் அதாவது எனன்ஷியோமர்கள் இருக்கு, டயாஸ்டீரியோமர்கள் இருக்கு, ரேசிமிக் மிக்சர். சரியா? சுழிமாய் கலவை இருக்குது. ஆனால் உனக்கு புத்தகத்தில் வந்து எனன்ஷியோமர்னா என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அதாவது வந்து டூ ஆர் மோர் ஐசோமர்ஸ். சரியா? More isomers having same physical and chemical property. Same physical and another chemical property. It rotates plane polarized light. Rotate plane polarized light. சரியா? Same angle, same angle but differ in sign. சரியா? But differ in sign. அந்த ரொட்டேஷனுடைய சைன்ல என்ன செய்யுது? வேரி ஆகுது. அதாவது சேம் ஆங்கிளில் தான் என்ன செய்யும்? ரொட்டேட் ஆகும். சைன் என்ன செய்யுது? வேரி ஆகுது. அதாவது வந்து என்னது இவ்வகை மாற்றியங்கள் ஒத்த இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளை பெற்று, ஒத்த இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளை பெற்று, வேதியியல் பண்புகளை பெற்று, சரியா, தலமுனையுற்ற ஒளியை ஒரே கோணத்தில் சுழற்றுகிறது. ஒரே கோணத்தில், ஆனா எதிரெதிர் திசையில் சுழற்றும், எதிரெதிர் திசையில் சுழற்றுவதால் உருவாகிறது. எதிரெதிர் திசையில் சுழற்றுவதால் இந்த எனன்சியோமர்கள் உருவாகும். சுழற்றுவதால் எனன்சியோமர்கள் உருவாகிறது. சரியா? எனன்சியோமர் உருவாகும். சரி, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தா இது ரெண்டும் எனன்சியோமர். எது ரெண்டு அப்படின்னு பார்த்தா இது ரெண்டு பாருங்க, அந்த ரெண்டு மாற்றியங்களும் எனன்சியோமர்னு சொல்றோம். ஏன்னா இது வந்து கைரல் கார்பன். சரியா? என்ன கைரல் கார்பன் பார்த்தா ஒரு கார்பனை சுற்றி நான்குமே வெவ்வேறு அணுக்கள் தொகுதிகள் இணைக்கப்பட்டிருந்தால் அது கைரல் கார்பன் அப்படின்னு சொல்றோம். நம்ம வந்து மிரர் இமேஜ், இது வந்து ஒளியை சுழற்றும். இந்த லாக்டிக் அமிலம் என்ன செய்யுது வந்து லாக்டிக் ஆசிட். சரியா? லாக்டிக் ஆசிட் இது வந்து ஆப்டிக்கலி ஆக்டிவ். இது என்னது? ஆப்டிக்கலி ஆக்டிவ். சரியா? ஆப்டிக்கலி ஆக்டிவாக இருக்கு. இது வந்து ஒளி சுழற்றும் தன்மை உடையது. சரியா? இந்த லாக்டிக் ஆசிட் வந்து ஒளியை சுழற்றுது. அது மாதிரி வந்து மிரர் இமேஜாக இருக்கணும், நான் சூப்பர் இம்போசபிளாக இருக்கும். சரியா? அப்போ வந்து அந்த மாதிரி இதுக்கு பேர் தான் என்னது? எனன்சியோமர்கள் அப்படின்னு பேர். சரி, இப்போ வந்து ஒளியை சுழற்றுவதற்கான நிபந்தனைகள் பற்றி பார்க்கணும். ஒளியை சுழற்றுவதற்கான நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துருவோம். சரியா? அப்போ எனன்சியோமர்கள்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தாச்சு. சரியா? Same physical and chemical property இருக்கணும். பிளேன் போலரைஸ் ரேட்டை வந்து same angle but different சைனாக என்ன செய்யுது ரொட்டேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? ஒரே கோண அளவில் மற்றும் எதிரெதிர் திசையில் என்ன செய்யுது அது பிளேன் போலரைஸ் லைட்டை தலை முனைவுற்ற ஒளியை வந்து சுழற்றுது. எனன்சியோமர்னா ஆப்டிக்கலி ஆக்டிவா இருக்கும், அது மாதிரி மிரர் இமேஜா இருக்கும், நான் சூப்பர் இம்போசபிளா இருக்கும். சரி, ஆடி பிம்பத்துடன் மேற்பொருந்தாத தன்மை உடையதா இருக்கும். இதெல்லாம் எனன்சியோமர்களுக்கு உண்டான வரையறை. சரியா? இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா ஒளி சுழற்றுவதற்கான நிபந்தனை. ஒளியை சுழற்றுவதற்கான நிபந்தனை இது கொஸ்டின்ல கேட்பாங்க, 3 மார்க்ல கேட்பாங்க. ஒளி சுழற்றுவதற்கான நிபந்தனைகள். சரியா?
Conditions for optical activity, conditions for optical activity. சரியா? ஆப்டிக்கல் ஆக்டிவிட்டி ஒரு 4 கண்டிஷன் நம்ம அங்கே எழுதிக்குவோம். சரிங்களா? என்னென்ன கண்டிஷன் அப்படிங்கிறத பார்த்தா, first ability to rotate the plane polarised light. சரியா? ஒரு காம்பவுண்ட் வந்து ability to rotate plane polarized light, plane polarized light. சரியா? அதாவது தள முனைவுற்ற ஒளியை வந்து சுழற்றணும். என்ன சொல்றது? தள முனைவுற்ற ஒளியை என்ன செய்யணும்? சுழற்றணும். தள முனைவுற்ற ஒளியை ஒரு சேர்மம் வந்து சுழற்றுதல் அப்படிங்கிறது தான் முக்கியமான கண்டிஷன். அப்போ வந்து இப்போ இதில் பாருங்க, இந்த சேர்மம் வந்து முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா பிளேன் போலரைஸ் லைட்டை வந்து ரொட்டேட் பண்ணணும். தள முனைவுற்ற ஒளி வந்து அதாவது ஒன்று கிளாக் வைஸ், அதாவது ஆன்டி கிளாக். கிளாக் வைஸ்னா என்னது? Right, dextro rotation. Anti clock வைஸ்னா left, அதாவது வலஞ்சுழி, மைனஸு, லீவோ ரொட்டேஷன் அப்படிங்கிறது நமக்கு நம்ம மைண்டில் இருக்கணும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தா கைராலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது பாயிண்ட் என்னது? கைராலிட்டி. கைரல் கார்பன், கைரல் கார்பனை போயிட்டுருக்கோம். அதாவது அது என்ன கைரல் கார்பன் அப்படின்னு பார்த்தா, இந்த கார்பன் இருக்கு பாருங்க, இந்த கார்பனை சுற்றி வந்து sp3 carbon அப்படிதானே? கார்பன் இது வந்து sp3. சரியா? Its four valency are satisfied by its four valency. சரியா? Four valency are satisfied by, சரியா, satisfied by four different atoms. Okay, four different atoms. அந்த கார்பனுக்கு பேர் தான் chiral carbon. That carbon is called chiral carbon. That carbon is called chiral carbon. சரியா? அப்போ கைரல் கார்பனுங்கிறது முக்கியமானது. இது இருந்தால் தான் ஒளி எனர்ஜியும் ரொட்டேட் பண்ணும். அதாவது வந்து கார்பன் வந்து கார்பனோட இணைதிறன் வந்து கார்பன் வந்து நான்கு வெவ்வேறு அணுக்களால் சூழப்பட்டு இருக்க வேண்டும். அப்படிதானே? கார்பன் வந்து sp3 carbon. இந்த கார்பன் வந்து நான்கு வெவ்வேறு அணுக்களால் சூழப்பட்டிருக்கும். நான்கு வெவ்வேறு அணுக்கள் சொல்லலாம், அல்லது தொகுதிகள் சொல்லலாம், எப்படின்னா சொல்லலாம். சரியா? அணுக்களால் அல்லது தொகுதிகளால். சரியா? தொகுதிகளால் சூழப்பட்டிருக்க வேண்டும். நான்குமே வெவ்வேறா இருக்கும். சரியா? தொகுதிகளால் சூழப்பட்டு இருக்க வேண்டும். இதான் வந்து கைரல் கார்பன் இருக்க வேண்டும். சரியா? அத்தகைய கார்பனுக்கு பேர் என்னது?
இத்தகைய கார்பன் வந்து கைரல் கார்பன். சரியா? கைரல் கார்பன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அப்போ வந்து இப்போ இந்த கார்பனை பாருங்கம்மா. இந்த கார்பன் வந்து மேலே ஒரு ஹைட்ரஜன் இருக்குது, இந்த பக்கம் மெத்தில் குரூப் வச்சுக்கோங்க, அந்த பக்கம் குளோரின் வச்சுக்கோங்க, அந்த பக்கம் ஏதோ ஒரு எத்தில் குரூப்பாக வச்சுக்கோங்க. அப்போ ஃபோர் டிஃப்ரெண்ட். இப்போ லாக்டிக் ஆசிட் எடுத்துக்கோங்க நம்ம எக்ஸாம்பிளா. லாக்டிக் ஆசிட் எடுங்க, என்னது CH3 COOH அப்புறம் H அப்புறம் என்னது OH. அப்போ லாக்டிக் ஆசிட்ல கைரல் கார்பன் இருக்கா? இங்க பாருங்க, the carbon surrounded by four different atoms or groups. Okay, ஒரு கார்பனை சுத்தி நாலுமே வெவ்வேறு அணுக்கள் அல்லது தொகுதிகள் இணைக்கப்பட்டிருந்தா அந்த கார்பனுக்கு பேரு கைரல் கார்பன். இதை ஸ்டார் போட்டு காட்டணும், கைரல் கார்பன். அப்போ கைரல் கார்பன் இருந்தா தான் அந்த சேர்மன் என்ன செய்யும்? ஒளியை சுழற்றும். சரியா? இது ரெண்டாவது பாயிண்ட். சரியா? அப்போ கைராலிட்டிக்கு இன்னொரு மூணாவது வந்து கைராலிட்டின்னு சொல்லுவோம். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றோம்? கைராலிட்டி அப்படின்னு என்ன பார்த்தா having non superimposable mirror image. சரியா? Having non superimposable mirror இமேஜாக இருக்கணும். இம்போசிபிள் மிரர் இமேஜ் நான் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா ஆடி பிம்பத்துடன் மேற்பொருந்தாதவா இருக்கணும். அதனுடைய மிரர் இமேஜ் எப்படி இருக்கணும்? ஆடி, அதாவது மிரர் இமேஜாக இருக்கணும், அவ்வளோதான். ஆடி பிம்பத்துடன் மேற்பொருந்தா தன்மை, ஆடி பிம்பத்துடன் மேற்பொருந்தா தன்மையை பெற்றிருக்க வேண்டும். சரியா? மேற்பொருந்தாத தன்மையை பெற்றிருக்க வேண்டும். இது ஒரு கண்டிஷன். சரியா? பெற்றிருக்க வேண்டும். சரியா? அப்போ வந்து ஆடி பிம்பத்துடன் having non superimposable mirror image. Okay, நாலாவது பாயிண்ட் என்னன்னா என்னது? சீர்மைத்தன்மையற்றது. நாலாவது பாயிண்ட் என்னது? சீர்மைத்தன்மையற்ற மூலக்கூறா இருக்கணும். சீர்மைத்தன்மையற்ற மூலக்கூறு அப்படின்னு சொல்லணும். அதாவது சீர்மைத்தன்மை உள்ள மூலக்கூறா இருக்கக்கூடாது. சரியா? அதில் வந்து அப்போ டிஸ்சிமெட்ரி என்ன இருக்கணும்? டிஸ்சிமெட்ரி இருக்கணும். சரியா? அதாவது no it show no elements, no elemental symmetry. சரியா? No elemental, it show no elemental symmetry. சரியா? நோ எலிமெண்டல் சிமெட்ரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோ, பிளேன் ஆஃப் சிமெட்ரி அதெல்லாம் இருக்கக்கூடாது. பிளேன் ஆஃப் சிமெட்ரி, அப்புறம் என்னது? சென்டர் ஆஃப் சிமெட்ரி. சரியா? பிளேன் ஆஃப் சிமெட்ரி இருக்கக்கூடாது.
அப்புறம் என்னது, சென்டர் ஆஃப் சிமெட்ரி இருக்கக்கூடாது, ஆக்சிஸ் ஆஃப் சிமெட்ரி இருக்கக்கூடாது. சரியா? இந்த மாதிரி சிமெட்ரிலாம் நினைச்சது ஆப்ஷன்ஸாக இருக்கும். இதெல்லாம் என்ன இருக்கணும்? ஆப்ஷன்ஸாக இருக்கணும். சிமெட்ரி இருந்தாலே அது வந்து சீர்மைத்தன்மை உள்ளதாக இருக்கும். சரியா? அப்போ மூலக்கூறு வந்து சீர்மைத்தன்மையற்ற மூலக்கூறாக இருக்கும். சரியா? டிசிமெட்ரியாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. சரியா? ஸோ நோ எலிமெண்டல் சிமெட்ரி, எந்த சிமெட்ரியுமே இருக்காது சார், பிளேன் ஆஃப் சிமெட்ரி. இந்த மூலக்கூறு வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா ஆப்டிக்கலி ஆக்டிவ் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ வந்து இந்த வீடியோ கிளிப்பில் வந்து நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா, ஆப்டிக்கல் ஐசோமெரிசம்னா என்ன, சரிங்களா? ஆப்டிக்கல் ஐசோமெரிசம்னா என்ன, அப்புறம் வந்து ஆப்டிக்கல் ஐசோமெரிசம், அப்புறம் என்ன பார்த்தோம், எனன்ஷியோமர்ஸ்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் வந்து அந்த முக்கியமான condition, what are the conditions for optical ஆக்டிவிட்டின்னு சொன்னால், ஒரு காம்பவுண்ட் வந்து என்னது, கைரல் கார்பனுங்கிறது முக்கியமானது. சரியா? கைரல் கார்பனுங்கிறது முக்கியமானதாக இருக்குது. கைரல் கார்பன் என்ன? ஒரு கார்பனை சுற்றி நான்கு வெவ்வேறு அணுக்கள் தொகுதிகள் இணைக்கப்பட்டிருந்தால் அந்த கார்பன் பேர் என்னது? கைரல் கார்பன். சரியா? அப்புறம் ability to rotate plane polarised light, chirality. சரியா? நான் சூப்பர் இம்போசிபிள் மிரர் இமேஜ், அப்புறம் என்னது, சிஸ்டமெட்ரி. சரியா? ஸோ இதெல்லாம் நம்ம இந்த வீடியோ கிளிப்பில் பார்த்துட்டோம். ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர், நன்றி.